இப்பொழுது விழிப்பது கடவுளுக்காக என்று நினைத்துக் கொள்ளலாம் அல்லது சொல்லலாம். பிறகு ஸ்நானம் செய்யும் பொழுது நான் கடவுளுக்காக ஸ்நானம் செய்கிறேன், சாப்பிடும் பொழுது நான் கடவுளுக்காக சாப்பிடுகிறேன், நம்முடைய வியாபாரத்தை செய்யும் பொழுது நான் கடவுளுக்காக இந்த வியாபாரத்தை செய்கிறேன். இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் கடவுளுக்காக செய்கிறேன், கடவுளுக்காக செய்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம் என்று வரிசையாக அடுக்கிக் கொண்டே வந்தவர், அதையும் சிரித்துக்கொண்டே விளையாட்டாக அடுக்கிக் கொண்டே வந்தவர், கையில் 2 சிகரெட்டுகள் எடுத்து ஒன்றை திரு ஜனார்தனன் அவர்களிடம் கொடுத்துவிட்டு தானும் ஒன்றை பற்ற வைத்துக் கொண்டு, இப்பொழுது நாம் கடவுளுக்காக சிகரெட் பிடிக்கலாம் என்று சொல்லி பெரிதாக இடி இடி என சிரித்தார். இது மிகவும் விளையாட்டு போல் இருக்கிறது. இதில் பெரிய